ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ இங்கே வந்து கிறிஸ்மஸ் Holiday, ஸோ ஒரு ட்ரிப் பண்ணி போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் போகிறது வந்து Australia வில் Sunshine கோஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறோம். அது நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 1.5 hour drive பண்ணி போகணும். ஹைவேல வந்து அந்தளவுக்கு டிராஃபிக் இல்லை. ஸோ ஓரளவுக்கு அந்த ஸ்பீட் லிமிட்லேயே போய் கொண்டிருக்கோம். ரோட்டில் பாருங்கள், ரெண்டு பக்கம் மரங்கள் வச்சு அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த சைட்டில் ஒரு ட்ரக்குன்ற சைஸை பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இப்போ எங்களோட டெஸ்டினேஷனுக்கிட்ட வந்தாச்சு. ஸோ பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே நாங்கள் இப்போ Sunshine கோஸ்டன்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது வந்து பிக் பனானான்னு சொல்லி ஒரு இடம் உண்டு. அதில் என்ன ஸ்பெஷல்ண்டா ஒரு பெரிய பனானா, பனானா இல்லை என்ன, இந்த பிக் பைனாப்பிள் இதான். இந்த பிக் பைனாப்பிள் பெரிய பைனாப்பிள் சிலை மாதிரி கொண்டு வச்சுருக்காங்க பெட்டிசா. இப்போ இதை பார்க்கத்தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறோம். இது வந்து விட முந்தி பைனாப்பிள் தோட்டமாக இருந்திருக்கும் போல். இப்போ தோட்டம் இருக்கோ தெரியல. ஆனால் இந்த இடத்துல பெரிய சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க, இந்த பிக் பைனாப்பிள். இதில் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் இப்போ தான் நட்டுருக்குறாங்க அவ்வளோ இருக்குன்னு, ஒன்றும் பெருசாக வேற இல்லை. கொஞ்சம் பைனாப்பிள் நட்டுருக்குறாங்க. சில பின்னுக்கு தோட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய. கிட்ட போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு பைனாப்பிள். அதிலிருந்து பார்க்கும்போது வியூ வந்து நல்லா இருக்குது. சுற்றி பைனாப்பிள் தோட்டம் வழியாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் ட்ரெயின் ரைடுன்னு போக போகிறோம். ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போ இதில் தான் ட்ரெயின் ஸ்டாப். இந்த ஏரியாவை அப்படியே சுற்றி காட்டும். அதில் நடுவில் ஷூ ஒன்று இருக்குது, அதை சுற்றி இந்த ட்ரெயினோட போகுது. இப்போ இதை விட பெரிய இது கொஞ்சம்
என்ன என்ன
இந்த அந்த பெரிய இதுக்குள்ளே விடலாம்.
Thank you.
It's for us. நாங்கள் ட்ரெயினுக்குள்ளே ஏறியாச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் எல்லாம் படிக்கிறோம்.
Finally, now sit back, relax and have some fun. Couple of whistles, we're leaving the station. 1996, the Big Pineapple has had over 18 million guests, which
இந்த இடம் வந்து முந்தி பைனாப்பிள் ஃபார்மாக இருந்தால் ஒரு 50 இயர்ஸுக்கு முதல். இப்போ இந்த ட்ரெயின் வந்து ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன் மாதிரி ஒரு இதுக்குள்ளால போக போகுது. இது வந்து உண்மையான ட்ரெயின் ஸ்டேஷன் இல்லை. 1885ல் இந்த ஏரியாவில் இருந்த ட்ரெயின் ஸ்டேஷன் மாதிரியே இதில் வந்து கட்டியிருக்கிறாங்க. 1983ல் வந்து பிரின்ஸ் சார்ல்ஸும் டயானாவும் வந்து இந்த பிளான்டேஷனை பார்க்குறதுக்கு வந்திருக்கணுமாம். அதோட இந்த ட்ரெயின்லேயும் போயிருக்கணுமாம். அதுதான் இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த சுவரில் வரைஞ்சிருக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மரங்களில் சிப்லைன் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. அதில் வந்து கிளைம் பண்ணலாம். ஒரு மரத்துலேருந்து அடுத்த மரத்துக்கு ரோப்பில் நடந்து போகலாம். ஒரு சேலஞ்ச் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. நான் இப்போ காசு கொடுத்து அதில் இப்போ நீங்கள் அந்த சேலஞ்சை ட்ரை பண்ணணுமெண்டா காசு கொடுத்து அவருக்கு போனால் ஒரு மரத்துக்கு மரம் மாதிரி try பண்ணலாம்.
The train is now entering what we call
இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மேங்கோ ட்ரீ நிற்கிது. இது வந்து 270 வருஷ பழமையான மரமானது. இப்போ அந்த டைமில் Australia வுக்கு இங்கே Australia வில் மேங்கோ இல்லை அந்த டைமில். ஆனால் என்னென்னு வந்தேன்னு தெரியலையா அவங்களுக்கு. பார்த்தீங்களா இந்த அடி வந்து இந்த பெருசாக இருக்குன்னு சொல்லி 270 வருஷம்னா பாருங்கள் எவ்வளோ காலம். இதில் பார்த்தீங்கன்னா அவக்காடோ மரம் இருக்குது. மரத்தில் சின்ன சின்ன காய் இருக்குது. அங்கால நிறைய அங்கால பெரிய மரங்கள் நிற்கிது. அங்கால அவக்காடோ ட்ரீஸ், அவக்காடோ ஃபார்மாக இருக்குது.
மரங்கள் என்ன காய் இருக்கு.
இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா அவக்காடோ மரம் இருக்குது. எல்லாம் கட் பண்ணி சும்மாலாக விட்டுருக்காங்க. இதான் வந்து பழைய காலத்தில் பைனாப்பிள் ஃபார்மாக இருக்கக்குள்ளே இதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா பழைய காலத்து டிராக்டர் நிற்கிது. இதான் அங்கால Australia பழைய காலத்து டாய்லெட்.
Apparently hippos, elephants and rhinos don't mind it. They can grow to about 5 kilos.
இப்போ இது சூக்குள்ளால தான் போய் கொண்டிருக்கு. சூக்கு ஒரு சைட்டால் போய் கொண்டிருக்கு. அங்கால சூ மிருகங்கள் வந்து இதுக்குள்ளேருந்து பார்க்கலாம். அந்த அதில் ஒரு டிங்கோ ஒன்று இருக்குது.
Picnic enclosure and two enclosures of
பார்க்குறதுக்கு நாய் மாதிரி தான், ஆனால் அது டிங்கோன்னு சொல்கிறது.
அது தனி ஒண்ணும் பெட்டிருந்தாங்க.
meerkats, so we'll keep a lookout for the little guys.
சரி இருக்கு. இந்த அதுக்குள்ள கங்காரு குட்டி குட்டி ஒன்று நிற்கிது.
Where the train is now on the left is enclosure of Tasmanian devils having
இதில் பார்த்தீங்கன்னா காட்டு ஜம்பு காய் இது. சட்டக்காய் ஜம்பு காய் மாதிரி தான் இருக்குது. என்னவோ தெரியல, அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ட்ரெயினில் வந்து ஸ்ட்ரோலர்கள் விட்றக்குன்னு சொல்லி கொஞ்சம் அகலமாக செய்திருக்கிறாங்க. அப்படின்னா நான் ஸ்ட்ரோலர் அப்படி உள்ள தள்ளி கொண்டு வரலாம் பேபியோட. எல்லாம் அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இது வச்சுருக்கிறாங்க. இப்போ ஸ்ட்ரோலரோட வாராக்கள் அந்த இடத்துல வரணும். மற்றாக்கள் கொஞ்சம் அந்த ஒடுக்கமான சீட்டில் போயிருக்கணும். ஆறு மாதிரி கட்டியிருக்கிறாங்க, குளம் மாதிரி. அதுக்குள்ளே ஆமையில வேலை நிற்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே
பேம்பு
பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மரம் நிற்கிது. ரெயின் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. நடுவால் போகுது.
காட்டுக்குள்ள அப்படியே செஞ்சிருக்கேன்னு.
இப்போ
அது விடவே நார்மல் சூழல் இது காடு மாதிரி என்ன.
யூக்கலிப்டஸ் மரம்னு சொல்கிறது. இந்த இலையை தான் கோலா சாப்பிட்றது. அதான் ரெண்டு பக்கம் நட்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே வளர்க்குற கோலாக்களுக்கு கொடுக்குறது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பப்பாசி மரம் இருக்குது. அதில் கொஞ்சம் வாழை மரம் நட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் மரம் நட்டுருக்குறாங்க கொஞ்சம். இந்த பார்த்தீங்களா அந்த பிக் பைனாப்பிள் தெரியுதாங்க. எங்கள் டெஸ்டாப்பு கிட்ட வந்துட்டு
இங்க பாருங்க, நாங்க அப்படி போய் அப்படி வந்திருக்கிறோமே. பெரிய ஒரு ஏக்கர் தான் சுத்தி காட்டியிருக்காரு. இப்படி ஃபுல்லா சுத்தி காட்டிக்கிறாரு. நான் சூவையும் சுத்தி சூ நடுவுல.
ஓகே, எங்களோட ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. நீ இறங்க வேண்டியதான். என்ஜினியருக்கா ஃபோட்டோ எடுப்போம். இதான் அந்த ட்ரெயின் என்ஜின் முன்னுக்கு.
இப்போ அந்த பைனாப்பிள் ஃபார்மில் வந்து எல்லாம் பார்த்து முடிஞ்சுது. இப்போ நாங்கள் எங்களோட அடுத்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
நான் வரைக்குள்ள போறேன்டா போலாம்.
லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கடல் தெரியுது. கார் ஓடிக்கொண்டு அதையும் பார்த்து கொண்டு போக நல்லா இருக்குது. அந்த வியூ நல்லா இருக்குது. ஹோட்டலுகள் அந்த பீச்சுகளோடு சேர்ந்து. இஞ்சால ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் இஞ்சால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இஞ்சால கடல் தான். ரைட்டு. ஆனால் குளிக்கிற பீச் மாதிரி தெரியல பார்த்தா. உங்களை பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஹோட்டலுகள். HMAS Brisbane and Australia ஒரு கப்பல், போர் கப்பல் உண்டு. அதுன்ட்டு இதை பற்றி தான் இதை போட்டிருக்காங்க இதில் இல்லைங்களா. அதில் இருந்து அந்த கடல் அப்படியே தெரியுது வடிவா. நல்லா காற்றடிக்குது, கூலாக இருக்குது இடத்துல. இப்போ நாங்கள் அந்த இடத்த பார்த்துட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துக்கு ஷாப்பிங் சென்டர் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ ஃபுட் கோர்ட்டை தேடி கொண்டிருக்கிறோம் சாப்பிட. இதில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் ஐட்டம் வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் சென்டருக்கு நடுவில் ரிவர் மாதிரி போகுது, மேலே ஷாப்பிங் சென்டர் இருக்குது. இந்த சைட்டால் வந்து பார்ப்போம். இதான இந்த ஷாப்பிங் சென்டர் சன்ஷைன் பிளாசா.
இதுக்குள்ளேயே போட்டு போட்டு ஷிப்பிங் இருக்கு.
அதுக்குள்ளே போட்டு ஓடுறதுக்கெல்லாம் நாங்கள் ஃபுட் கோர்ட் உள்ள கிடக்கு போல. கெபாப் கடை பார்த்தாங்களாக்கா. அதான் நாங்கள் எடுத்த சாப்பாடு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், இதுவும் சிக்கன் வேறு ஏதாவது சாப்பாடு உண்டு, ஜப்பானிய சாப்பாடு. ஸோ சாப்பிடுவோம்.
டேஸ்ட் சாப்பிடுவேன்.
அதில் ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது, ஐஸ்கிரீம் வாங்குவோம். அப்புறம் ஐஸ்கிரீம்னு ஒரு ஜோக்கர் கடைக்கு வந்திருக்கிறோம். அது நாங்களே கப் எடுத்து நாங்களே ஃபில்லப் பண்ணுற போல இருக்குது. மேங்கோவில் கொஞ்சம் எடுப்போம். என்ன வருது காணுமா? இது ஹனி, இது மச்சா, மச்சா அண்ட் ஸ்ட்ராபெரி. மச்சாவில் கொஞ்சம் எடுப்போம். இஞ்சால ஸ்ட்ராபெரி. வேறு என்ன சாமான்? கிளாசிக் வெனிலா, வெனிலா வேணாமா? வெனிலா வேணாமா? கோகோனட், சினமன், பனானா. இது சால்டட் வேண்டாம். சாக்லேட். இஞ்சால இதுகள் இருக்குது. இது வேணுமா? வேணாம் வேணாம். சாக்லேட் என்ன விளையாண்டான்னு தெரியல, எல்லாத்தையும் கொடுக்க அடுக்கா கொஞ்சம் தேவையா? எக் ஏற்கனவே இனிப்பு தான். அதோ இதோ என்னத்துக்கு ஃபுல் சுகர் ஃப்ரூட்ஸ் வேண்டாம் வேணாம். அது பொப்பிங் பல்ஸ் வேண்டாம்.
இதை போடுங்க, சீப்ரா கோகோனட்.
கோகோனட் இது நினைக்கிறேன் ஒரு 100 கிராமுக்கு தான் விலை போல் இருக்குது. நாங்கள் வெறுமனே தான் போட்டோன்னு போக வேண்டியதான். போட்டுட்டு கொடுத்துட்டா அவங்க பை பண்ணிவிட்டு எது இதோ அதான் இது சீரியல் கார்ன்ஃப்ளேக்ஸ்
வேணாம் வேணாம் வேணாம்.
நட்ஸ் ஆல்மண்ட்ஸ் நட்ஸில் கொஞ்சம் போடுவோம். இல்லை அரை கிலோ வரும் போல கிடக்கு. வேணாம் வேணாம், இதோ வேணாம்.
நீங்க என்னதெல்லாம் போட்ட நீங்க?
பிஸ்காஃப் போம் நட்டெல்லாம்
நட்டெல்லாம் கொஞ்சம் ஊற்றுங்க, நல்லா இருக்கு.
ஸ்பூனுகளும் கிடக்கு.
நட்டெல்லாம் நட்டெல்லாம் ஊற்றுங்க கொஞ்சம் நல்லா இருக்கு.
எது இதோ எல்லாம் இனிப்பு இனிப்பாக போட்டு இப்போ அவங்களோட சாப்பிடலாம். இப்போ போயிட்டேன். நட்டெல்லாம் கொஞ்சம் மேலே க்ரீம் காணுமா? ஓகே, நட்டெல்லாம் க்ரீமும் எடுத்துருக்கு. ஸ்பூன் அதில் அடக்கு. ஹாய் பேசுறியா? Thank you. You too, thanks. இப்போ எல்லா ஃப்ளேவர்லேயும் மிக்சிங். இது வந்து ஐஸ்கிரீம் இல்லை, ஜோக்கர் இப்படி தான் போட்டிருக்கான்.
ஜோக்கர் Frozen joker.
Ice cream மேலே டொப்பிங்ஸ் எல்லாம் போட்டு வழியாக கொஞ்சம் நல்லா இருக்குது, க்ரன்ச்சியாக இருக்குது கொஞ்சம்.
நான் சொன்ன வரும்.
இப்போ தான் பீச்சுக்குள்ளே போகிறோம் குளிக்கிறதுக்கு. அதில் பார்த்தீங்க அந்த மஞ்சள் கொடி காட்டியிருக்கு, அதுக்குள்ளே நாங்கள் பீச்சில் போய் நீந்தணும். அந்த லைஃப் கார்ட்ஸ் இருப்பாங்க பார்க்குறதுக்கு. எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் மற்ற இடங்களை நீந்தினீங்கன்னு சொன்னால் அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அவங்களால பார்க்க முடியாது. இப்போ ஈவினிங் 3, 3:30 4 மணி ஆகுது. ஆனால் ஸ்டில் சரியான வெயில். ஸோ சன்ஸ்க்ரீன் எல்லாம் பூசிக்கொண்டு தான் உள்ள இறங்குறேன் முதல்ல. இப்போ கொஞ்சம் லோட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். தண்ணி நல்லா உள்ளே போயிட்டு. ஏதோ இங்கட்டா இங்கட்டா தண்ணி தண்ணி சரியாக குளிருது.
குட்டி.
இப்போ நாங்கள் எங்களோட ஹோட்டலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் செக்இன் பண்ணல, இனித்தான் போய் செக்இன் பண்ணணும். இதுக்குள்ளான வேறு எங்கே மாதிரி செக்இன் பண்ணியாச்சு. இப்போ welcome ட்ரிங்க்ஸ்னு சொல்லி ரெண்டு ட்ரிங்க்ஸ் தந்தாங்க. ஸோ அதையும் எடுத்துக்கொண்டு காரை பார்க் பண்ண போகிறோம். இப்போ ஜரம் பார்க்கல, ஜரம் பார்க்க 1.9 போகும் தான் நிற்கிறேன். இதை விட பெரிய காரெல்லாம் நிற்கிது.
பார்க்கிங் இருக்காமா?
அதான் தெரியல, அவங்க எடுக்க போகிறாங்களோ, அவங்கள எடுக்க போகிறாங்க. அவங்களோட கிடக்கு பார்க்க அங்கெல்லாம். இதான் எங்களோட ரூம். ஹலோ, தான் எங்களோட ரூமில் இருந்து வெளியில் இருக்கிற வியூ. தான் நாங்கள் நிற்கிற ஹோட்டல். இங்கால ரெஸ்டாரண்ட் இருக்குது, சாப்பிட்றோம், நாங்கள சாப்பிடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஹோட்டலுக்கு முன்னுக்கே கடல் இருக்குது. அங்கால வேறு சிட்டியை தெரியுது, பில்டிங்கள் தெரியுது. அங்கால பீச். கீழே இந்த பீச்சில் இருந்த ஹோட்டல் வியூவை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மரங்களுக்கு இடையால் அந்த ஹோட்டலை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தெரியுது இங்கேருந்து.
இதில் நின்று குடிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெலிக்கன் உண்டு நிறைய நேரமாக அந்த கரையிலேயே நீந்தி கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா இது என்ன சாமான் தெரியல, பெலிக்கன்னு சொல்கிறதா வேறு பேர் இருக்கா தெரியல.
நினைக்கிறேன் நாங்கள் அதில் பக்கத்தில் ஒரு ஆள் மீன் பிடிக்கிறார், அந்த மீனை போடுவாங்கன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் போல இருக்குது.
மீன் நீந்தி ஆள் போகிறார்.
ஹோட்டலுக்கு முன்னுக்கு இருக்கிற பீச்சில் ஒரு வாக்கிங் ஒன்று போய் கொண்டிருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 6:50 இரவு. நாங்கள் நிற்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ்,
இதான் பெருசான நாங்க நிக்கிறது என்ன?
அங்கால வேறு வேறு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாவிக்கு அதில் போடுறதுக்கு கவுன்சிலாலேயே கட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் ஆட்கள் வந்து பாவிக்கு போட்டு சாப்பிட்டுருக்குறாங்க. நாங்கள் திருப்பி ஹோட்டலுக்கு போய் கொண்டிருக்கோம். இனி போய் தான் நைட் சாப்பாடு ஆர்டர் பண்ணணும். தான் நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு இது ஸ்டர் ஃப்ரைட். அதான் ஸ்டர் ஃப்ரைடுன்னு நினைக்கிறேன். அது ஸ்டர் ஃப்ரைட். இது ஃப்ளாட் நூடல் ஒன்று ஸ்டர் ஃப்ரைட். சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குது.
தம்பியும் இருக்கிறாங்க.
நல்லா இருக்குது சாப்பிட.